ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்கோம். டபுள் டோர் இது வரைக்கும் நம்ம பண்ண வரைக்கும் டபுள் டோர் ஸ்லைடிங் தான் பண்ணியிருப்போம். இது வந்து த்ரீ டோர் ஸ்லைடிங். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு hidden door, bathroom, dressing with table. இந்த இடத்துல வந்து டேபிளாவும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹிடன் ரேக் வந்து பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் திறக்கிற டஃப்பா இருக்கும், ஆனா இதுல வந்து பக்கா சேஃப்டியா இருக்கும். Hello friends, welcome to Alpha Interior. நம்ம இப்போ எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை நீடூர்ல இருக்கோங்க. யாருடைய வீடும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வேண்டப்பட்ட முக்கியமான கஸ்டமர். ஏன் அப்படி சொல்றோம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா வீடியோவும் பார்த்து அதுக்குள்ள நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு டைம் சொன்னோம், இந்த டைம்ல தாங்க என்னால் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோம். அதுவும் பொறுத்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் பக்கம் நமக்காக வெயிட் பண்ணி நம்மள்ட்டே வேலை கொடுக்கும்னு சொல்லி கொடுத்த கஸ்டமர் தான் இவருங்க. இவருக்கு வந்து நம்ம என்னமெல்லாம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா பாலிவுட் சூப்பர் ஹெவி யூபிவிசி மெட்டீரியலும், சர்வேஸ் யூபிவிசி மெட்டீரியலும், பின்ன குளோபல் அப்படிங்கிற மெட்டீரியலும் நம்ம வந்து யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த சைட்டு ஃபுல்லாவே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பக்கம் நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். நானூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வந்து நம்ம வந்து இவங்களுக்கு ஃபுல்லா நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ஹால் மாதிரி செட் பண்ணி, இது வந்து இந்த நீடூர் இந்த ஊருடைய வழக்கம். அவங்க வந்து இந்த மாதிரி சின்ன ஹால் வைப்பாங்க. அதுல வந்து எனக்கு ஒரு ஷோகேஸ் மாதிரி வைக்கணும், பிளஸ் வந்து ஸ்டோரேஜ் யூனிட் வேணும்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இந்த இந்த ஏரியாலேயே வந்து யூபிஎஸ் வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ யூபிஎஸ்க்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம் கேட்டீங்கன்னா அதுக்காக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அதுக்கு ஒரு வென்டிலேட்டரும் கொடுத்து அழகா நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல வந்து தண்ணி ஊத்தணும் அப்படிங்கறதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம், இது ட்ராலி மாதிரி செட் பண்ணிருக்கோம். இழுத்துட்டு தண்ணி வந்து நம்ம உள்ள ஊத்திக்கலாம், அது மாதிரி ஈஸியா இருக்கும். ட்ராலி மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல இருக்கிற ஹேண்டில் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டாப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபோல்டிங் டைப் டாப் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். இது வந்து ஸ்டோரேஜ் யூனிட்டுக்காக நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் க்ளோசஸ் தான். இந்த ஏரியா பாத்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாவே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஷோகேஸாக பண்ணியிருக்கோம். எப்பவும் போல பண்ணாம நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இந்த இடத்துல ப்ரொஃபைல்ஸ் கொடுத்துருக்கோம். அலுமினிய ப்ரொஃபைல்ஸ் கொடுத்து கிளாஸ் போட்டிருக்கோம். அது வந்து உங்களுக்கு இன்னும் நம்மளோட லுக் அழகா காட்டு அழகா காட்டுது. அது மட்டும் இல்லாம பொருளை ஹைலைட் பண்றதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ப்ரொஃபைல் லைட் கொடுத்துருக்கோம். உள்ள ப்ரொஃபைல் லைட் கொடுக்கும்போது ஒவ்வொரு பொருளும் ஸ்பெசிஃபிக்கா தனியா அதோட லுக்கு அழகா இருக்கும். அப்புறம் அந்த என்ட்ரன்ஸை கவர் பண்றோம்.
என்ட்ரன்ஸை கவர் பண்றதுக்காக சின்ன ஒரு ஆர்ச் மாதிரி நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா யூபிவிசில பண்ணியிருக்கோம். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முன்னாடி பண்ணதும் இதுவும் பார்த்தீங்கன்னா குளோபல் யூபிவிசி அப்படிங்கிற பிராண்ட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே நம்ம குளோபல் மெட்டீரியலை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹாலில் வந்து ஒரு வாஷ் பேசன் ஏரியா, இது டைனிங் இருக்கிறனால இந்த இடத்துல வந்து ஒரு வாஷ் பேசன் ஏரியா வந்து அவங்க செட் பண்ண சொன்னாங்க. அதுல வந்து பெரிய ரெண்டு டிராவர்ஸ் கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டு பெரிய டிராவர்ஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அப்போ இந்த இடத்துல வந்து ஓப்பனா இது தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலில் இது வந்து சிங்க் தெரியும் போது அசிங்கமா இருக்கும். அப்போ இது எப்படியாவது கவர் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா பர்கோலா டிசைன் கொடுத்துருக்கோம். பர்கோலா டிசைன் எப்பவுமே ரெகுலரா பண்றது மாதிரி இல்லாம நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம வந்து பண்ணியிருக்கோம். பாருங்க அது எப்படி இருக்குன்னு. அப்புறம் ஓவராலா இந்த வால் ஃபுல்லாவே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஃப்ளூட்டட் பேனல் வச்சு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கவர் பண்ணிட்டு அப்படியே நம்ம டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். டிவி யூனிட்ல பாத்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி குளோபல் மெட்டீரியல் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து இறங்குற மாதிரி நம்ம வந்து டோர்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து டிராவர் பண்ணியிருக்கோம். சென்டர்ல வந்து ப்ரொஃபைல்ஸ் கொடுத்து கிளாஸ் கொடுத்துருக்கோம். எதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிமோட் யூஸுக்காக. அப்புறம் ஒரு டிராவர் கொடுத்துருக்கோம். மறுபடியும் நம்ம வந்து ஒரு ஸ்டோரேஜுக்காக ஒரு டோர் கொடுத்துருக்கோம். அப்புறம் இதுலயும் எனக்கு ஷோகேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அதோட பேட்டர்னை வந்து நம்ம இங்க கொண்டு வந்திருக்கோம். இங்க கொண்டு வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ப்ரொஃபைல்ஸ் கொடுத்து பொருளை ஹைலைட் பண்றதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா அதுல லைட்டு ப்ரொஃபைல்ஸ் லைட்ஸும் கொடுத்துருக்கோம். அப்புறம் ஸ்டேர் கேஸ் வந்து ஓப்பனா இருந்தது. அந்த ஸ்டேர் கேஸையும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு ஆள் உள்ள போய் பொருளை வச்சுட்டு ஈஸியா எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்பேஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து சாஃப்ட் க்ளோஸ்ல பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸ் ரூமு. கிட்ஸ் ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்கோம். டபுள் டோர் இது வரைக்கும் நம்ம பண்ண வரைக்கும் டபுள் டோர் ஸ்லைடிங் தான் பண்ணியிருப்போம். இது வந்து த்ரீ டோர் ஸ்லைடிங். கலர் வந்து பாத்தீங்கன்னா மெஹந்தி கலர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுல வந்து என்ன ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து நம்ம டோர் ஓப்பன் பண்ணா உள்ள லைட்டு எரியற மாதிரி ப்ரொஃபைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதனால வந்து நம்ம பொருளை வச்சது ரொம்ப ஹைலைட் பண்ணி ஈஸியா எடுத்துக்கலாம். அப்படி பண்ணியிருக்கோம். இதுவும் சாஃப்ட் க்ளோஸ் தான். அது மட்டும் இல்லாம இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிடன் டோரு பாத்ரூம் பாத்ரூமோடைய கவர் பண்ணி அதையும் வந்து ஒரு ஸ்லைட் மாதிரி பண்ணிட்டோம். அப்போ அதே மாதிரி எல்லா லாஃப்ட்டுமே வந்து நம்ம வந்து டபுள் டோரை இப்படி திறக்கிற மாதிரி கொடுத்துருப்போம். இது வந்து கஸ்டமர் வந்து எனக்கு மேலே வேணும், எல்லாமே எனக்கு அப் பண்ற, ஏன்னா லாஃப்டோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னது. அதனால வந்து ஹைட்ராலிக் கொடுத்து எல்லாமே மேலே தூக்குற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னொரு ரூம்ல வந்து ப்ளூ வித் ஒயிட் காம்பினேஷன் வந்து இந்த ரூம்ல பண்ணியிருக்கோம். இதுலயும் லாஃப்ட் எல்லாமே வந்து சின்ன லாஃப்ட் அப்படிங்கறதுனால வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ராலிக் கொடுத்து மேலே தூக்குற மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ட்ரெஸ்ஸிங்கு வித் டேபிள், இந்த இடத்துல வந்து டேபிளாகவும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்க வந்து ரெண்டு டிராவர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த டிராவரு இந்த டேபிள் பாத்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய காட்டோடைய சைட் டேபிளாகவும் இது யூஸ் ஆகிக்கும். பிளஸ் வந்து நம்ம இந்த டேபிளாகவும் இது யூஸ் ஆகிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படி வெளியே வந்தா இங்க ஒரு ட்ரெஸ்ஸிங்காகவும் நமக்கு இருக்கும். காம்பேக்டா நம்ம இதுக்குள்ள பண்ணிட்டோம். இது வந்து ஸ்டோரேஜ் யூனிட். இதுல நம்ம ப்ரொஃபைல்ஸ் கொடுத்துருக்கோம். ரவுண்ட் லைன் கொடுக்காம இப்பத்த மாடல் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொஃபைல்ஸ் லைட் கொடுத்துருக்கோம். கீழே ரெண்டு டிராவர் கொடுத்துருக்கோம் ஸ்டோரேஜுக்காக. ஒரு ஓப்பன் ரேக், ஓப்பன் செல்ஃப் மாதிரி இந்த இடத்துல நம்ம கொடுத்து அதுலேயே லைட் கொடுத்து ஹைலைட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ரெண்டு டோர்ஸ் கொடுத்துருக்கோம். அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங்ல வந்து வால் ட்ராப் பண்ணியிருக்கோம். இதுல வந்து ஒரு டிராவர் ஏரியா கொடுத்துருக்கோம். இந்த டிராவலே உள்ளுக்குள்ள வந்து என்ன இருக்குன்னா ஹிடன் ரேக் வந்து பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் திறக்கிற டஃப்பா இருக்கும், ஆனா இதுல வந்து பக்கா சேஃப்டியா இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் யாருமே இதை யூஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து இந்த டிராவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கீழே ஓப்பன் பண்ற மாதிரி இப்படி மேல தூக்குற மாதிரி நிறைய மாடல்ஸ் பண்றாங்க. ஆனா வந்து அந்த டெப்த்தை பார்த்தாலே உள்ள ஹிடன் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி தெரியாம இருக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நீடூர்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கிச்சன்லயும் டோர்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் திங்ஸ் என்ன பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு எல்லாமே வந்து பாக்ஸஸ், இந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் கொடுத்துருக்கோம். கிளாஸ் வந்து கூலிங் கிளாஸ் கொடுத்துருக்கோம். இப்ப வந்து பார்க்கும்போது உள்ள இருக்கிற திங்ஸ் வந்து நமக்கு அவ்வளோக்கா தெரியாது.